நம் வாழ்வில் நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்பு என்பது எது? நமக்கான வாய்ப்பு இதுதான் என்பதை நம்மால் உணர முடியுமா? சின்ன அலட்சியம் கூட நம் வாழ்வினை பாதிப்படைய செய்யுமா என்பதை பற்றியெல்லாம் விளக்கும் கதை இது. வணக்கம், welcome to positive thoughts. Kutty story 32. அந்த ஊர்லேயே மிகப்பெரிய சிவில் இன்ஜினியர் ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட 20 வருஷமாக ஒருவர் வேலை பார்த்துட்டு இருந்தார். எந்த ஒரு கட்டடம் கட்டினாலும் அவர் இந்த மேஸ்திரி கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிருவார். அவரும் தன்னால் முடிந்த அளவு முழு ஈடுபாட்டோட அந்த கட்டடத்தை மிக சிறப்பாக கட்டி முடிப்பார். அந்த ஊர்லேயே மிகப்பெரிய கட்டடங்கள்லாம் இந்த இன்ஜினியர் கட்டினது தான். இப்படி இருக்கையில் ஒரு நாள் அந்த மேஸ்திரி அந்த இன்ஜினியர்கிட்ட வந்து, நான் இன்னொரு ஒரு மாத காலத்துக்குள்ளே நான் இந்த வேலையை விட்டு விலகலான் இருக்கேன், முழு நேரம் நான் என் குடும்பத்தோட ஓய்வெடுக்க விரும்புகிறேன்னு சொல்கிறாரு. என்ன இப்படி சொல்கிறீங்க, ஏன் இன்னும் கொஞ்சம் காலம் என் கூட இருக்கலாமே, எதனால் இந்த முடிவு எடுத்தீங்கன்னு கேட்க, இல்லை, நான் என் பையனை படிக்க வச்சு அவனும் ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டான், எனக்கும் ஒரு 50 வயதை கடந்துட்டு இதுக்கு பிறகு நான் வேலை செய்ய விரும்பலை, கொஞ்ச காலம் என் மனைவி என் மகன் அவங்களோட நான் ஓய்வெடுக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை, இன்னும் ஒரு 2 வருடமாவது என்னோடு நீங்கள் சேர்ந்து பணியாற்றலாமேன்னு கேட்க, இல்லைங்க எனக்கு விருப்பமும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் இந்த 50 வயதுக்கு மேல் நான் வேலை செய்து என்ன பெருசாக சாதிக்க போகிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சரிங்க, உங்கள் விருப்பம், அதை நான் தடுக்க விரும்பலை. ஆனால் எனக்காக நீங்கள் இன்னும் ஒரே ஒரு ப்ராஜெக்ட் மட்டும் என் கூட சேர்ந்து பணியாற்றணும், ஒரு சின்ன வீடு கட்ட வேண்டியிருக்கு, அதை மட்டும் நீங்கள் கட்டி கொடுத்துட்டு உங்கள் விருப்பப்படி நீங்கள் பணி ஓய்வு பெறலாம், அதுக்கு ஒரு 3 அல்லது ஒரு 4 மாதங்கள் தான் ஆகும்னு அந்த இன்ஜினியர் சொல்கிறாரு. சரி, 20 வருடமாக வேலை பார்த்த முதலாளி சொல்கிறாரு, அதை நம்ம மீற முடியாதுங்கிற ஒரே காரணத்தினால கொஞ்சம் கூட விருப்பம் இல்லாமல் அரை மனதுடன் அதை ஒப்புக்கொள்கிறார். உடனடியாக அந்த வேலையும் துவங்கப்படுது. இவர் எந்த ஒரு வேலையும் ஈடுபாட்டோடு செய்யக்கூடியவர். இந்த வீட்டை கட்டும்போது கொஞ்சம் கூட அவருக்கு விருப்பமே இல்லை. ஏதோ வீட்டை கட்டி முடித்தா போதும், இந்த 3 மாத காலம் நல்லபடியாக அந்த வீட்டை கட்டி கொடுத்துட்டு நம்ம இந்த வேலையிலேருந்து விலக வேண்டும், ஓய்வு எடுக்கணுங்கிற எண்ணம் தான் அவருக்கு அதிகமாக இருக்குது. ஒரு வேலையை பார்த்து பார்த்து செய்யக்கூடியவர் அந்த வீட்டை மிக வேகமாக கட்டுறாரு. எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் இந்த வீட்டை முடிச்சிடணுங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் அவருக்கு இருக்குது. நல்லபடியாக ஒரு 4 மாதம் கழித்து அந்த வீட்டை கட்டி முடித்து அந்த இன்ஜினியர்கிட்ட போயிட்டு ஒப்படைக்கிறாரு. ஐயா, நீங்கள் சொன்னபடி 3 மாதங்கள் ஆகும்னு சொன்னீங்க, 4 மாதம் ஆகிட்டு நான் அந்த வீட்டை கட்டி முடித்துட்டேன், உள்ளே போய் பாருங்கன்னு சொல்லி கதவை திறந்து காட்டுறாரு. அந்த இன்ஜினியரும் உள்ளே போய் பார்த்துட்டு ஓகே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி வெளில வந்து அந்த கதவை பூட்டு போட்டு பூட்டி இவர் கையில் சாவியை கொடுக்குறாரு. என்னங்க ஐயா அப்படின்னு கேட்க, அதற்கு அந்த இன்ஜினியர், நான் உங்களுடைய உழைப்பை ரொம்ப வருடமாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் ரொம்ப ஈடுபாடோடு செய்வீங்க, அது எனக்கு ரொம்பவே பிடித்திருந்தது, நம்ம கம்பெனியோடைய வளர்ச்சிக்கு உங்கள் உழைப்பு ஒரு காரணம், இந்த ஊரில் இருக்க எத்தனையோ கட்டடங்கள் வருங்காலத்தில் உங்கள் பேரையும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கும், நான் உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்கணுங்கிறது என்னுடைய ரொம்ப நாள் எண்ணம். அந்த நேரம் பார்த்து நீங்கள் வேலையை விட்டு விலகுவதா சொன்னீங்க. அதனால தான் உங்கள் கையாலேயே உங்கள் மேற்பார்வையிலேயே கட்டப்படுற வீடை உங்களுக்கு பரிசாக கொடுக்கலான்னு முடிவு செஞ்சேன். இந்த வீடு உங்கள் உழைப்புக்கான வெகுமதி, என்னுடைய ஆத்ம திருப்திக்காக நான் உங்களுக்கு அளிக்கும் பரிசு. அதனால் நீங்கள் சந்தோஷமாக உங்களுடைய இறுதி நாட்களை உங்கள் குடும்பத்தோட வாழுங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காரில் ஏறி கிளம்பி போகிறாரு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அந்த மேஸ்திரிக்கு சந்தோஷம்தான். ஆனால் ஒரு சின்ன வருத்தம், இது நமக்காக கட்டப்படுற வீடுன்னு தெரியாமலே நம்ம கட்டியிருக்கோமே, தெரிஞ்சிருந்தா எத்தனையோ கட்டடங்களை முழு ஈடுபாடோடு கட்டிய நாம இதை இன்னும் வடிவமைச்சிருக்கலாம், நமக்கு பிடித்த வண்ணங்களை தீட்டியிருக்கலாம், இதில் நாம் ஈடுபாடு இல்லாமல் இந்த வேலையை நம்ம செஞ்சிட்டோமேன்னு கொஞ்சம் வருந்துறாரு. ஆக நமக்கு கிடைக்கிற வாய்ப்பை நம்ம தவற விட்டுட்டோன்னு நினச்சிக்கிட்டு எது எப்படியோ இதுவே நமக்கு ஆண்டவன் கொடுத்த பரிசு, இதை நாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளதான் வேணும். ஆனால் வாழ்க்கையில் எந்த நிலையிலும் எந்த நேரத்திலையும் நாம் அலட்சியத்தை காட்டவே கூடாது என்பதை உணரும் அவர் மனநிறைவுடன் வீட்டுக்கு செல்கிறார். உண்மைதாங்க, நம் வாழ்வில் நமக்கான வாய்ப்பு எப்போது அமையும், அதை நாம் எவ்வாறு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று திட்டமிட்டு மட்டும் வெற்றி பெற முடியாது. எந்த நேரத்திலையும் நமக்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம், எதுவும் நமக்கான வாய்ப்புகளாக மாறலாம். ஆகவே நாம் எப்போதும் எந்த வேலையும் முழு ஈடுபாடோடு செய்தோமே ஆனால் நிச்சயமாக நமக்கான வெற்றி பாதை அமைக்கப்படும், நமக்கான கதவு திறக்கப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்கள நீங்களும் ஒருத்தவங்களாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது நம் சேனலுடைய வளர்ச்சிக்கு மிகவும் உதவும். இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இது கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.